பாட்டு இங்க பாருங்க, அடிக்க வராரு. ஐயோ, அண்ணா, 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 இருங்க, இருங்க, இருங்க. ஏன் அடிக்கிறீங்க?
ஏண்டா காலை புடிச்சு வேலை கேட்டேன்னு வேலை கொடுத்தா கடைசியில ஏன் காலையே வாரி விட்டுட்டியா? எதுக்குடா சிமெண்ட் மூட்டையில தண்ணி ஊத்துன?
அண்ணா, அண்ணா, கரெக்டா தண்ணி ஊத்திட்டு இருந்தீங்க. என்ன ஊத்துறீங்க கேட்டல்ல, அப்பதான் கட்டடம் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா சொன்னேன். அதுக்கு இதுக்கு என்ன?
உங்க வேலை பழுவை குறைக்கத்தான் எதுக்கு கட்டடத்துல தண்ணி ஊத்துவானே, சிமெண்ட் மூட்டையில ஊத்துவோம்னு ஊத்திட்டேன்.
ஆடா கரையான் புடிச்ச தலையா, ஏன் வேலையை குறைக்கிறேன்னு என் வேலையவே காலி பண்ணிட்டியாடா? காலி பண்ணி காலி பண்ணிட்டியா? காலி காலி பண்ணிட்டியாடா? காலி பண்ணிட்டியாடா? பரதேசி காலி பண்ணிட்டியா?
என்ன நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? வேலைக்கு உள்ளான்னு வந்தா மனுஷன்னு பார்க்காம என்னை போட்டு இந்த மீதி மிதிச்சு விட்டீங்களா?
நீ எல்லாம் மனுஷனா?
ஆ
நம்ம ஊர்ல நாய் பண்ணி எல்லாம் ஓ அவசரத்துக்கு தான் இருக்குது.
ஆ
பாரு, வாய் பேசுறதுனால உன்னை உயிரோட விடுற, இல்லைன்னா மிதிச்சே கொண்டிருப்ப.
ஆ.
எங்க போயிட்டான் இவன்? இந்த கரிச்சேட்டி தலைய இவன் டென்ஷன் டென்ஷன் தண்ணிக்குள்ள போய் பூந்து ஒரு நாளைக்கு ஜன்னி வந்தே சாக போறான்.
உண்டோ ஏழை நானா முகம் வாராய். என்னடா இது, இந்த ஊர்ல எனக்கு இவ்வளவு மரியாதையா? அடேங்கப்பா, பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க.
எடு விளக்க மாத்த. பொம்பளைங்க ஒதுங்குற இடத்துல உனக்கு என்னடா வேலை? யாரா நீ? எந்த ஊருடா? ஓடுறா.
டேய், இதுல உள்ளதை அப்படியே படிக்கணும்.
ம்.
எங்க அப்பா யார் தெரியுமா? தமிழ் வித்துவான். ஒரு வார்த்தை தமிழ்ல தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு. புரியுதா? புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
ஏய் இருடா. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது. உங்க அப்பா யாரு?
தமிழ் வித்துவான் ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு.
எங்க இத படி.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய், புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
உங்க அப்பா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா?
ஆமா,
எங்க சொல்லு. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
டேய், இது என்னடா இது?
புய்
எது புய்யா? புஷ்பம்.
புய்பம்
ஐயோ, ஏய் புஷ்பம்.
புய்பம்
ஓ ஏய் புஷ்பம்.
புய்பம்
நீ தனித்தனியா சொல்லு. பூ.
புய்
ஓ பூ.
புய் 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 புய்
இது உய்யா? ஏ பூ.
புய்.
ஐயோ, யோ இங்க வாயா.
என்னண்ணே?
உட்காரியா. இது என்னன்னு படி.
புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
என்ன சொன்னார் பாத்தியா?
அண்ணே, பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம், அவர் சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே, உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா. புஷ்பம்
அதுதானே, பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே புஷ் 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 உய் உய்.
புய் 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 புய்
ஏய் ஏய், சிமெண்ட் செவுத்துல பூசுறதுக்கு தான், உன் மூஞ்சில பூசுறதுக்கு இல்ல. மீசிய பாரு, சைனாக்கார மாதிரி. கொத்தனார் மாதிரி வாங்குறான்னா ஏன்டா கொலகார மாதிரி வந்து நிக்கிறீங்க? ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? உடம்பே ஒற்றை குச்சி மாதிரி, இது ஒரு முண்டா பண்ணின்னு கழுத்துல ஒரு தாயத்து வேற.
அண்ணே, கல்லெல்லாம் உடைச்சு வைக்க சொன்னீங்களே, உடைச்சு வச்சுட்டேன்.
அப்படியேம்மா? ஏ, இந்த குடத்தை எடுத்துட்டு போய் பின்னால ட்ரம்ல தண்ணி இருக்கு, ஒரு குடம் எடுத்துட்டு வா. கலக்குங்கடா. சிமெண்ட் கலக்குறதுனா யோசிப்பீங்க, வேற ஏதாவது கலக்குறதுனா அங்கேயே அண்டாவில கலக்கி கப்பு கப்புன்னு அடிப்பீங்க.
ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே, ஐயா
கலக்குறானுங்களா? கலக்கு கலக்கு. என்ன என்னமா, என்ன வாயிலிருந்து ஒண்ணுமே வர மாட்டேங்குதே? என்ன போனமா?
போடா அண்ணே.
ஏய், ஏன்டா ட்ரம் தண்ணிக்குள்ள போயிட்ட?
ஒண்ணு இல்லண்ணே, உங்க கூட இருக்கானே குள்ளமா கருப்பா, அவன் தான் சொன்னான் டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போட்டா டென்ஷன் எல்லாம் குறைஞ்சிடும்னு.
ஆ,
அதான் டென்ஷனை குறைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, இங்க வா. என்ன தலையை சுத்தி சொறி நாய் கடிச்ச மாதிரி? மேல வா. இப்போ உனக்கு என்னடா டென்ஷனு?
அண்ணே, நீங்க வச்சிருக்கீங்களே செட்டப் செண்பகம், அதுவும்
ஆமா, நீ எதை ரேஷன் கடைக்கு போன்னு சொன்னியம்மா, போமா. அட போமுள்ள, சும்மா இங்க வேடிக்கை பார்த்துட்டு. டேய், உனக்கு வேலை முடிஞ்சு போச்சுல, அப்புறம் இங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு போடா, போய் மம்படி எடுத்து போடா. இப்ப சொல்றா.
அண்ணே உங்க செட்டப் செண்பகமும் இன்னொருத்தனும் ரூமுக்குள்ள என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்து நான் டென்ஷன் ஆயிட்டேன்னா அதான் குறைக்கிறதுக்காக.